உங்களுடைய வருத்தத்தை குணப்படுத்த டாக்டர்ஸ் சில மருந்து பொருட்களை எழுதி தந்திருப்பார்கள். அந்த மருந்து பொருட்களை எங்கே வாங்கிக் கொள்வது அப்படி என்று கவலையிலே இருக்கிறீங்களா? குழந்தைகளுக்கு தேவையான சிரப்ஸ் ஏதும் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வீடுகளில் வளர்க்கும் நாய், பூனை போன்ற செல்ல பிராணிகளுக்கு தேவையான மருந்து பொருட்களை எங்கே வாங்கிக் கொள்வது அப்படி என்று கவலையில் இருக்கிறீங்களா? எங்களுடைய வீடுகளில் இருக்கும் பேபிஸ்க்கான soaps, shampoos, creams, face wash போன்ற பொருட்களை எங்கே பெற்றுக்கொள்வது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? பெண்களுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை எங்கே வாங்கிக் கொள்வது அப்படின்னு கவலையில் இருக்கிறீங்களா? அப்படி என்றால் இது உங்களுக்கான வீடியோ, ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. நெல் வயலும் பச்சை பசேலென மரங்களும் பனையுடன் தென்னையும் சேர்ந்து எழில் கொஞ்சும் போரதீவு பற்று பிரதேசத்தின் பெரிய போரதீவு அப்படின்ற இடத்துல இருக்கிற கட்ராம்பூச்சி மரத்தடி ஜங்ஷன்ல இருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஜிந்து ஃபார்மசி அண்ட் குரோசரி ஷாப்பில் உங்களுக்கு தேவையான நான் ஏற்கனவே சொன்ன அனைத்து பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இளைஞர் விவசாய திட்டம், தும்மங்கேணி, திக்கோடை, பம்மியடியூற்று, பழுகாமம், வெல்லாவெளி, பாலையடிவட்டை போன்ற இடங்களில் வசிக்கிறீர்கள். உங்களுக்கு ஃபார்மசி ஷாப்பில் சில மருந்து பொருட்கள் வாங்க வேண்டும், குரோசரி ஷாப்பில் சில பொருட்கள் வாங்க வேண்டும் அப்படி என்றால் நீங்கள் விரைந்து வர வேண்டிய ஒரு இடம் ஜிந்து ஃபார்மசி அண்ட் குரோசரி ஷாப் என்பதை மறந்து விடாதீர்கள். ஹலோ மக்களே, இது எங்களுடைய P W M சீரீஸினுடைய, அதாவது ப்ரமோஷன்ஸ் வித்தவுட் மணி சீரீஸினுடைய மூன்றாவது வீடியோ. இது போன்று உங்களுடைய கடைகளுக்கும் வித்தவுட் மணியில் ப்ரொமோஷன்ஸ் பண்ணணும் அப்படி என்றால் வாட்ஸ்அப் டு AJ Kukan.